Hi friends, welcome to our channel. இன்றைக்கி கத்திரிக்காயில் இருக்க ஊட்டச்சத்து மற்றும் அதனுடைய நன்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். கத்திரிக்காயில் கலோரி இருபத்தி நாலு இருக்குது, நார்ச்சத்து மூணு புள்ளி நாற்பது கிராம் இருக்குது, இரும்பு சத்து ஜீரோ புள்ளி இருபத்தி நாலு மில்லிகிராம் இருக்குது, கால்சியம் ஒன்பது மில்லிகிராம் இருக்குது, சோடியம் இரண்டு மில்லிகிராம் இருக்குது, potassium இரநூத்தி இருபத்தி ஒன்பது மில்லிகிராம், சர்க்கரை மூணு புள்ளி ஐந்து கிராம் இருக்குது. கத்திரிக்காயில் வைட்டமின்னு பார்த்தா வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. கத்திரிக்காயில் இருக்க நன்மைகள்னு பார்த்தா வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், தொண்டை கரகரப்பு, உடல் பருமன் போன்றவை குணப்படுத்தும் காய்கறிகள் கத்திரிக்காவும் ஒன்று. கத்திரிக்காயை பிஞ்சாக சாப்பிட்றது நல்லது. முத்திய பெரிய கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால உடம்புல அரிப்பு ஏற்படும். இது தக்காளிக்கு இணையானது. தக்காளியில் இருக்கிறத போலவே புரதம், கலோரி அளவு, தாது உப்புக்கள் ஆகியவை கத்திரிக்காயில் இருக்குது. ஆனால் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி குறைவாகவே இருக்குது. அதை ஈடுகட்டுற வகையில் வைட்டமின் பி தக்க அளவில் கத்திரிக்காயில் இருக்குது. கத்திரிக்காவை சாப்பிட்றதுனால பசியின்மை போகும், உடல் சோர்வடைவதை தடுக்கும், தோல் மரத்து போவது, மூச்சு விடுதல் சிரமம் போன்றவை தடுக்கப்படுகிறது. கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால கண் பார்வை திறன் அதிகரிக்கும், நீர்கணத்தையும் குறைக்கும், உடல் பருமனை குறைக்கும். சொறி சிரங்கு புண்ணு உள்ளவர்கள் கத்திரிக்காவை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உடலுக்கு சூடு தரும் காய் என்பதால் அரிப்பை உண்டு பண்ணி புண் ஆற அதிக நாட்கள் எடுத்துக்கும். கத்திரிக்காயில் இருக்க பக்க விளைவுகள்னு பார்த்தா கத்திரிக்காயில் அதிகப்படியான புரோட்டீன் மற்றும் சோலனைன் இருப்பதால் கத்திரிக்காய் சாப்பிடும் சிலரின் உடம்பு தன்மைக்கு ஒத்துப்போகாமல் அலர்ஜியை உண்டு பண்ணும். கத்திரிக்காயில் சோலனைன் என்ற புரோட்டீன் இருப்பதால் ஜீரண மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு எதிராக இது இடையூறை விளைவிக்கும். இதனால் அலர்ஜி, வாந்தி, மயக்கம், வயிற்று வலி, தலை சுற்றல் போன்றவை ஏற்படலாம். உங்களுக்கு ஏதாவது அலர்ஜி இருந்தால் கண்டிப்பாக கத்திரிக்காவை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.